P F உறுப்பினர்கள் மகிழ்ச்சி. Autto settlement ஒரு லட்சம் இல்லை, ஐந்து லட்சம் வரை பெறலாம். ஹாய் Packiam Payanulla thagaval viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான் பார்க்க போகிறோம். E P F O உறுப்பினர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி தான் இது. ஏன்னா ஆட்டோ செட்டில்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் லேக்ஸ் வரை தான் வாங்குறதா இருந்தது. ஆனால் இப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் வரை வந்து நம்ம டைரெக்டாகவே ஆட்டோ செட்டில்மெண்ட்லேருந்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த E P F O அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சேலரிஸ் வாங்குகிற எம்ப்ளாய்கிட்ட இருந்துமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்து பென்ஷனுக்காக பிடிச்சிக்குவாங்க. பிஎஃப் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதுதான். இப்படி பிடிக்கப்பட்ட தொகைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த E P F O எவ்வளவு வட்டி அப்படின்னு சொல்லி அதை கணக்கு பண்ணி வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஒவ்வொரு எம்ப்ளாய்கிட்டையுமே இந்த பிஎஃப் பிடித்தம் பண்ணி அதை தான் பார்த்திங்கன்னா ரிட்டைர்மெண்ட் டைமில் மாதம் மாதம் வருமானம் கிடைக்கிற உதவியை இருக்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பட் அவசரமாக ஒரு உதவி தேவைப்படுது, குழந்தைங்களோட படிப்புக்காக இருக்கலாம் அல்லது ஒரு திருமண காரியங்களுக்காக இருக்கலாம், இந்த மாதிரி திடீர் செலவுகள் வந்து ஏற்படுறப்ப பார்த்திங்கன்னா ஆட்டோ செட்டில்மெண்ட்டில் ஒன் லேக்ஸ் வரை தான் எடுக்க முடிஞ்சிருந்தது. இப்போ வந்து இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். செட்டில்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸாக வந்து நம்ம பணம் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஒன்று வந்து ஆட்டோ செட்டில்மெண்ட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் ஆட்டோ செட்டில்மெண்ட். இந்த நான் ஆட்டோ செட்டில்மெண்ட் அப்படின்றது நாம் வந்துட்டு டைரெக்டாக இந்த பிஎஃப் ஆஃபீஸ் போக வேண்டியிருக்கும். அங்கே வந்து லைனில் நின்று அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதற்கு தேவையானதை எல்லாத்தையுமே நம்ம மெட்டீரியல்ஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அந்த பணம் வந்து நமக்கு கிடைக்கும். பட் ஆட்டோ செட்டில்மெண்ட் அப்படின்றது நம்ம எந்த ஆஃபீஸ்க்கும் போக வேண்டியதில்லை, அங்கே க்யூவில் நிற்க வேண்டியது இருக்காது. நமக்கு எப்போ வந்து மணி தேவையோ அப்போ வந்து ஆன்லைனில் இபிஎஃப்ஓக்கு அப்ளை பண்ணோன்னா போதும், உடனே வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு நம்ம எவ்வளோ பணம் கேட்டிருந்தோமோ அந்த பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இதுதான் பார்த்திங்கன்னா ஆட்டோ செட்டில்மெண்ட். பெரும்பாலும் வந்து இதில் தான் வந்து பணம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவே இருந்துகிட்டு இருந்தது. ஸோ இந்த கோவிட் டைம் அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டு வந்து ஒரு ஒன் லேக் வரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அமௌண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் லேக்ஸ்லேருந்து ஃபைவ் லேக்ஸ்க்காக நமக்கு வந்து மாறி இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எவ்வித சான்றிதழ்களும் இன்றி தானியங்கு முறையில் முன்பணம் எடுக்கலாம். ஆட்டோ கிளைம் வரம்பை மத்திய அரசு ஐந்து மடங்கு உயர்த்தியுள்ளது. வருங்கால வைப்பு நிதி பிஎஃப் கணக்கிலிருந்து முன்பணம் எடுப்பதற்கான ஆட்டோ கிளைம் வரம்பு ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது.
மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவித்துள்ளபடி இனி நீங்கள் ரூ ஐந்து லட்சம் வரை எவ்வித சான்றிதழ்களும் இன்றி தானியங்கு முறையில் முன்பணம் எடுக்கலாம். உடல் நலக்குறைவு, வீட்டுக்கடன் அல்லது திருமணம் போன்ற அவசர தேவைகளுக்காக இந்த வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம். விண்ணப்பித்த மூன்று நாட்களுக்குள் உங்கள் வங்கிக் கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும். ஆட்டோ கிளைம் வரம்பை ஐந்து மடங்கு உயர்த்தும் மத்திய அரசின் முடிவு அனைத்து தேவைகளுக்கான நிதி தேவைகளை பூர்த்தி செய்ய பிஎஃப் சந்தாதாரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக E P F O உறுப்பினர்கள் அனைவருக்குமே இந்த செய்தி ஒரு மகிழ்ச்சியானதாக இருக்கும். ஒரு மேரேஜுக்கான அவசரமாக இருக்கலாம், குழந்தைங்களோட படிப்பு செலவுக்காக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு மொத்த தொகையானது கிடைக்குது அப்படின்றபோது உண்மையிலுமே ரொம்பவுமே மகிழ்ச்சி. அதுவும் ஆட்டோ செட்டில்மெண்ட் முறையில் கிடைக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.